அன்பு உறவுகளே, நம்மை நேசிப்பவர்களுக்கு நாம் தரும் சிறப்பு என்ன தெரியுமா? அவர்கள் துன்பத்தில் இருக்கும் பொழுது சொல்ல வருவதை கேட்கும் காதுகளும் சாய்ந்து கொள்ள தோளும் தந்தாலே போதும். இதைவிட சிறந்த உதவி வேறு எதுவாக இருக்க முடியும்? ஒரு ராஜா மனக்குழப்பத்தோடு யாரிடமும் சொல்ல முடியாத கவலையோடு இருந்தார். இதை அறிந்து கொண்ட மந்திரி, அரசருக்கு ஏதோ பிரச்சனை, அதை நாம் எப்படி கேட்பது என்று யோசித்த மந்திரி அதற்கு ஒரு வழியை கண்டுபிடித்து அரசரிடம் சென்று, நாம் வேட்டைக்கு போய் வெகு நாட்கள் ஆகிவிட்டது, வேட்டைக்கு போகலாம் என்று கேட்கிறார். அதற்கு அரசர், இப்போதைக்கு வேட்டையாடும் மனநிலையில் நான் இல்லை என்கிறார். மனம் சரியில்லாத போதுதான் இது மாதிரி செயல்கள் செய்ய வேண்டும். போகும் வழியில் உங்கள் குருவை தரிசித்து விட்டு போகலாம் என்கிறார் மந்திரி. குரு என்றவுடன் அரசருக்கு உற்சாகம் வந்து விடுகிறது. சரி, இருவரும் வேட்டைக்கு கிளம்பி போகலாம் என்கிறார். போகும் வழியில் குருவை மன்னர் பார்க்கிறார். தனியே தன் குருவிடம் தனக்கான பிரச்சனைகளையும் அதை சரி செய்வதற்காக தான் யோசித்த தீர்வுகளையும் குருவிடம் சொல்கிறார். அத்தனையும் அமைதியாக கேட்ட குருவிடம், நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார் அரசர். அமைதியாக இருந்த குரு, நீ புறப்படு என்கிறார். அரசர் முகத்தில் சந்தோஷம், உற்சாகத்தோடு கிளம்புகிறார். இதை பார்த்த மந்திரி குருவிடம் சென்று, அரசருடைய பிரச்சனையை எப்படி தீர்த்து வைத்தீர்கள் என்று ஆர்வமாக கேட்கிறார். அதற்கு குரு, உன் அரசன் புத்திசாலி, பிரச்சனைகளை தீர்க்கும் அறிவாற்றல் கொண்டவன். ஆனால் சரியா தவறா என்று சிறு குழப்பம் இருந்தது. அதை என்னிடம் சொன்னபோது நான் பொறுமையாக காது கொடுத்து கேட்டேன். சாய்ந்து அழுவதற்கு தோள் கொடுத்தேன். அவ்வளவுதான் நான் செய்தது என்று குரு சொல்கிறார். உண்மைதானே உறவுகளே? சாய்ந்து கொள்ள தோளும் கேட்பதற்கு காதுகளும் கிடைத்தால் போதும். அதற்கு நாம் ஒரு உண்மையான உறவை உருவாக்கி கொள்ள வேண்டும். இதுதான் நம் வாழ்வின் சிறப்பாகும்.